20 வருஷ கனவு அப்படின்னா என்னென்னா, எங்கள் அப்பா அந்த ஸ்கூலில் ஒரு 10 வருஷமாக ஹெட்மாஸ்டராக இருந்தார். இது ஏற்கனவே நம்ம வீடியோ போட்டிருக்கோம். ஆனால் அப்பாவையே கூட்டிகிட்டு வந்து இந்த ஸ்கூலை நீ பாருப்பா, அந்த ஹெட்மாஸ்டர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இருக்காங்கல்ல அந்த டீச்சர்ட்டையும் சார்ட்டையும் பேசிக்கிட்டு இருக்காரு அப்பா. உள்ளே போய் அப்பாவுக்கு பயங்கர செலிப்ரேஷன், சேர் போட்டு பயங்கரமாக செலிப்ரேஷன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உள்ளே போய் எடுக்கக்கூடாது. பிள்ளையார் திடல், இந்த ஊர் பேர் என்னென்னா பிள்ளையார் திடல். பைக்கில் தான் கூப்பிட்டு வந்தேன். இது இல்லை நம்ம பைக்கு, அது நம்ம பைக்கு. பைக்கில் கூப்பிட்டு வந்தேன். இப்போ அப்பாவுக்கு 80 வயசாயிருச்சா. அப்பா என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டார், தம்பி நான் வேலை பார்த்த ஸ்கூலை எல்லாம் கொண்டே காமிடா அப்படின்னாரு. இந்த ஸ்கூல்லையும் ஒரு 10 வருஷமாக ஹெட்மாஸ்டராக இருந்திருக்காரு. ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி பிள்ளையார் திடல். அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. இதை விட ஒரு சந்தோஷம் வேணும் அப்படின்னா இனிமேல் நம்ம கண்டுபிடிச்சி தான். மாணவர்கள்ட்ட எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காரு. அதை நான் வீடியோ எடுக்கலாமா போகலாமான்னு பயமாக இருக்குது. சரி வேணாம், நான் சும்மா போய் பார்க்கட்டுமா? நான் பேக் கேமராவில் காமிக்கிறேன் பாருங்கள். எங்கள் அப்பா ரிட்டையர்டாகியே ஒரு 30 வருஷம் ஆகுது. இல்லை, என் வயசு என்ன? நான் 9வது படிக்கையில் ரிட்டையர்ட் ஆனார். அதே ரிட்டையர்ட் ஆகி இப்போ அவரை ஒரு கிழமை கூட்டிகிட்டு வந்துட்டேன். எங்கள் அப்பாவுக்கு இப்போ எங்கள் அப்பா ஃபீட்பேக் சொல்ல சொல்கிறேன். இந்த ஸ்கூல்லேயே நின்னுக்கிட்டு சொல்ல சொல்கிறேன் பாருங்கள். இங்கே பாருங்க, இதுதான் புதுசாக பள்ளிக்கூடம் கட்டிட்டாங்க. ஆனால் முன்னாடி இருக்கிறது எப்படின்னா காடு மாதிரி இருக்கும். இதெல்லாம் எவ்வளோ பெரிய ஸ்கூலாக இருக்கு பாருங்க. இந்த ஸ்கூலில் தான் எங்கள் அப்பா ஹெட்மாஸ்டராக இருந்தார். இங்கே பாருங்கள், பெருமை தாங்க. ஆனால் பிள்ளைங்களை படிக்க வைக்கலையே தவிர, ஆனால் பிள்ளைங்களை நல்லா வளர்த்துருக்காரு. அது பொய் சொல்லாமல் திருடாமல் அந்த மாதிரி நல்லா வளர்த்துருக்காரு. அம்மாவும் சரி அப்பாவும் சரி, ஏமாத்துறது, பொய் சொல்கிறது, ஃப்ராடு பண்ணுறது அந்த விஷயங்கள் இல்லாமல் நல்ல பிள்ளையாக வளர்த்துருக்காங்க. படிக்க மட்டும்தான் வைக்கல. எங்கள் அப்பா அந்த உள்ளே நிற்கிறாரு, வரட்டும் அவர். டீச்சருக்கு எச்ச முட்டையெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காரு. அவருக்கும் ரொம்ப வயசாயிருச்சா, அவரோட ஃபீட்பேக் கேட்போமா? ஐயோ, கிட்டக்க போகிறதுக்கும் பயமாக இருக்குங்க. பள்ளிக்கூடத்துக்குள்ளேயே நான் போனதில்லைங்க. 7வது 8வது தானே படிச்சிருக்கேன். ஹாய் பாப்பா, பாப்பா, பாப்பாவெல்லாம் கூப்பிட்டா எல்லாம் தெரிக்குதுங்க. ஏ என்ன லஞ்ச் டைமா? ஸ்கூலே முடிஞ்சு போயிடுச்சு போல இருக்கே. எனக்கே ரொம்ப ஆர்வமாக இருக்குங்க, எங்கள் அப்பா எப்படி வருவார், என்ன பண்ணுவார் அப்படின்ட்டு. உள்ளே எங்கள் அப்பாவை கூப்பிட்டு வச்சு ஒரு டேபிள் போட்டு சேர் போட்டு சார் வாங்க சார் அப்படின்னு உட்கார வச்சு, பிள்ளைங்களுக்கெல்லாம் விளையாட்டு டைம், ஏன்னா பிடி டைமா அது, அந்த விளையாட்டு டைமு. பிள்ளைங்கள்லாம் தீனியெல்லாம் தின்னுக்கிட்டு ஜாலியாக விளையாண்டுக்கிட்டு இருக்குங்க. நான் உள்ளே போகலாமா வேணாமான்னு, படிக்காதவங்க உள்ளே போனோம்னா பள்ளிக்கூடத்துக்குள்ளே கூச்சமாக இருக்குது. நம்ம பைக்கு இதாங்க.
ஆனால் எங்கள் அப்பாவை கூட்டிகிட்டு வந்ததில் ஹாப்பிங்க. இதுதாங்க எங்கள் அப்பா. எங்கள் அப்பா என்னை ஒன்றாவது, எனக்கு ஒரு 5 வயசு இருக்கையில அங்கே கூப்பிட்டு வருவார். அந்த சுடுகாடு மாதிரி இருக்குங்களா, அங்கே தான் மொத மொதன்னு ஸ்கூல் இருந்துச்சு. அந்த ஒரு சின்ன பில்டிங் இருக்கா, அங்கே தான் இருந்துச்சு. இங்கே தான் 10 வருஷம் எங்கள் அப்பா வேலை பார்த்து எனக்கெல்லாம் சம்பாரிச்சு இப்போவும் பென்ஷனை எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்காரு. ஹாப்பி. இப்போ அவர் பேசிக்கிட்டு இருக்கட்டும். டீச்சர் சார்லாம் உள்ளே உட்கார வச்சுருக்காங்க. உள்ளே போகலாமா வேணாமா, உள்ளே போகலாமா வேணாமான்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கேன். ஆனால் முன்னாடியெல்லாம் ஆய் போகிறது உச்சா போகிறதெல்லாம் எங்கிட்ட போவோம். ஆனால் இப்போ பாத்ரூமெல்லாம் நீட்டாக கட்டி கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், என் கை விரல் தெரியுதா? கை விரல் அந்த இடத்துல பாத்ரூமு, பொம்பளை பிள்ளைங்களுக்கு தனியாக, ஆம்பளை பிள்ளைங்களுக்கு தனியாக நீட்டாக. ஆம்பளை பிள்ளைங்களுக்கு இங்கிட்டு, பொம்பளை பிள்ளைங்களுக்கு அந்த பக்கம். எங்கள் அப்பா வர்றாரு, கேட்போம் கேட்போம். ஐயா ஐயா, கேட்டுருவோம் கேட்டுருவோம்.